ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியாகிய இன்று உலக விடயங்களை பின்னுக்கு தள்ளி இலங்கையின் உள்ளூர் விடயங்களை மட்டும் பேசிக்கொள்ள முடியாது என்பதால் இரண்டு விடயங்களையும் கலவை நிலையில்தான் நோக்கிக் கொள்ள முடியும். அந்த வகையில் இலங்கை தீவில் ராஜபக்சக்களின் ஆட்சி அதிகார மையத்துக்கு tamilar தாயக பரப்பிலிருந்து ஆமாம் போட்டு அடக்குமுறைகளை ஏவிய தலைகளில் ஒன்றான பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்ட நகர்வு குறித்த செய்திகள் எல்லாம் பரபரப்பாக இருந்தன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட பெரும் அவலத்துக்குரிய துன்பியல் சம்பவத்துக்கு பின்னால் பிள்ளையானின் கரங்கள் இருந்ததான ஐயத்தின் அடிப்படையில் இந்த கைது உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் இடம்பெற்றுள்ளது. பிள்ளையான் மட்டக்களப்பில் உள்ள அவரது பணியகத்தில் வைத்து நேற்றிரவு தூக்கப்பட்டார். கடந்த 2006 டிசம்பர் 15ஆம் தேதி ரவீந்திரநாத் கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு பயணித்த போது அவரது வாகனத்தில் வைத்து அவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்தார். பிள்ளையானின் கைது ஏகேடி தரப்பின் உள்ளூராட்சி தேர்தல் கண்துடைப்புகளில் ஒன்றென்ற விமர்சனங்களும் வரத்தான் செய்தன. பிள்ளையானின் கைது குறித்த பரபரப்பு செய்திகளுக்கு அப்பால் டெல்லியில் வைத்து இந்திய பெரியனரின் பிரதமர் நரேந்திர மோடியை ஸ்ரீலங்கா ராஜபக்சக்களின் அரசியல் வாரிசு நாமல் நேற்று சந்தித்தார், பேசினார். மோடியின் உறுதியான தலைமையின் கீழ் இந்தியா நவீன உலகில் பெரும் உயரங்களை எட்டியுள்ளதாக பதிவிட்டார் என சில செய்திகள் இருந்தன. அண்மையில் நரேந்திர மோடி இலங்கைக்கு பயணம் செய்த போது அவரை நேரடியாக அங்கு வைத்து தனியாக பேசிக்கொள்ளும் பாக்கியதை நாமல் பேபிக்கு கிட்டிக்கொள்ளாமல் போனாலும் நேற்று அது டெல்லியில் கிட்டியது. இலங்கை பயணத்தின் பின்னர் டெல்லியிலும் மோடி பங்கேற்ற ரைசிங் பாரத், அதாவது உயரும் பாரதம் என்ற தொனிப்பொருள் உச்சி மாநாட்டிலும் இந்திய பெரியனருடனான ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியின் வணிகம், பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவது குறித்துத்தான் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டது. tamil சமூக ஊடக பரப்பின் இன்றைய முக்கிய செய்தியாக பிள்ளையானின் கைது இடம்பெற்றிருக்க கூடும். ஆனால் இன்றைய செய்திகளின் நாயகன் பிள்ளையானோ அல்லது நாமல் பேபியோ அல்ல, மாறாக 2.0 ட்ரம்ப் எனப்படும் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தான். இன்னொரு விடுதலை நாள், அதாவது லிபரேஷன் டே என்ற முழக்கத்துடன் 2.0 டொனால்ட் ட்ரம்ப் தொடுத்த வரிப்போர் அந்த நாட்டின் உள்ளூர் நேரப்படி இன்று அதிகாலை முதல் அமெரிக்காவை வஞ்சிக்கும் மிக மோசமான குற்றவாளி நாடுகள் என டொனால்ட் ட்ரம்பால் அழைக்கப்படும் இலங்கை உட்பட்ட 60 நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கான வரிகள் நடைமுறைக்கு வந்துவிட்டன.
ஆக மொத்தம் 2.0 டொனால்ட் ட்ரம்பின் வரி போர் மர உரி தரிப்பு திட்டத்தின் அடுத்த கட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த புதிய கட்ட சுற்றில் சீனாவுக்கு எதிரான வரிகளில் பெரிய அதிகரிப்பு இருந்தாலும் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கும் சீனா இந்த விடயத்தில் தான் உறுதியாக நிற்பதாக காட்டிக்கொள்கிறது. ட்ரம்பின் இந்த வரி போருக்கு எதிராக சில நாடுகளால் இவ்வாறு ஓரளவு பதிலடிகளை விதித்து தாக்குப்பிடிக்க முனையக்கூடும் என்றாலும் ஏனைய நாடுகளால் அவ்வாறு நகர முடியாது என்பதால் அமெரிக்காவுடனான பேச்சுக்களுக்காக வெள்ளை மாளிகை தொலைபேசிகளை கிணுகிணுக்கவும் ட்ரம்பின் அதிகாரபூர்வ அஞ்சல் பெட்டிகளை நிறைக்கவும் இந்த நாடுகள் முயற்சிகளை செய்கின்றன. தற்போது இந்திய பெரியனரும் வெள்ளை மாளிகையுடன் பேச்சுக்களை நடத்தி வருவதாகவும் அமெரிக்காவுக்கு குறைந்த வரியில் தனது பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு பதிலாக இந்தியாவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு $23 பில்லியன் வரை வரி குறைப்பை நடைமுறைப்படுத்த நரேந்திர மோடியின் அரசாங்கம் உடன்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய பிரியனர் இவ்வாறு நகர்ந்து கொள்ள இன்று முதல் அமெரிக்காவை நோக்கி செல்லும் இலங்கை ஏற்றுமதி பொருட்களுக்கான வரியும் அதிகரிக்கப்பட்டுள்ளதால் இலங்கையிலிருந்து மேற்கொள்ளப்படும் அமெரிக்க ஏற்றுமதிகளை தாமதப்படுத்துமாறு அமெரிக்க இறக்குமதியாளர்கள் இலங்கைக்கு ஒரு செய்தியை அனுப்பியுள்ளதால் வெள்ளை மாளிகையுடன் ஸ்ரீலங்காவும் அவசரமான பேச்சுவார்த்தைகளுக்கு முயல்கிறது. நேற்றிரவும் கொழும்பை மையப்படுத்திய அமெரிக்க அதிகாரிகளுக்கும் ஸ்ரீலங்கா அதிகாரிகளுக்கும் ஒரு சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாக தெரிகிறது. இதற்கிடையே அறிவிக்கப்பட்ட புதிய வரிகளை குறைக்க வேண்டும் என ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி AKDR Donald ட்ரம்புக்கு தனிப்பட்ட முறையிலும் ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார். இந்த விடயம் நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தப்பட்டது. AKDR இவ்வாறு ஒரு கடிதத்தை டொனால்ட் ட்ரம்புக்கு முகவரியிட்ட விடயத்தை வெள்ளை மாளிகையும் ஒப்புக்கொண்டுள்ளது. ஆனால் இப்போதைய நிலையில் ஸ்ரீலங்காவின் எதிர்வினைகளை ட்ரம்ப் பெரிதும் சட்டை செய்ததாக தெரியவில்லை. அதாவது அனுரகுமார திசாநாயக்க அனுப்பிய கடிதம் உட்பட்ட நகர்வுகளை இதுவரை அமெரிக்கா ஏறெடுத்து பார்க்கவில்லை. இந்த நிலைமை ஸ்ரீலங்காவுக்கு தொடர்ந்தும் கவலைகளை வழங்கிக் கொள்கிறது. ட்ரம்பை பொறுத்தவரை இப்போது அவருக்கு பெரிய நாடுகள் எடுக்கக்கூடிய எதிர்வினை நகர்வுகளில் தான் அவதானம் உள்ளதால் தமக்கு எப்போது சாதகமான பதில் வருமோ, ட்ரம்பின் கடைக்கண் பார்வை தம்மீது திரும்புமோ என்ற அங்கலாய்ப்பில் ஸ்ரீலங்கா உள்ளது. எனினும் இறுதியில் ட்ரம்ப் தனது மனதை மாற்றி ஸ்ரீலங்காவுக்கு ஒரு நிவாரணத்தை அறிவிப்பார் என AKDRின் அரசாங்கம் நம்பிக்கை வைத்து காத்துள்ளது. இலங்கை தீவை பொறுத்தவரை அமெரிக்காவை நோக்கிய அதன் ஏற்றுமதி பொருட்களுக்குரிய வரி 44% இன்று அதிகரித்து விட்டது. ஆனால் தனக்கு 44% வரி இருந்தாலும் அமெரிக்காவுக்கு செய்யப்படும் ஏற்றுமதிகளில் தனக்கு போட்டியாளர்களாக உள்ள கம்போடியாவுக்கு அமெரிக்காவின் வரி 49% வியட்நாமுக்கு 46% தன்னுடன் ஒப்பிடும்போது 2-3% வரிகள் உயர்வாக இருப்பது கொழும்பு அதிகார மையத்துக்கு கொஞ்சூண்டு ஆறுதலாக கூடும். ஆனால் இந்த கொஞ்சூண்டு ஆறுதலையும் அது அனுபவிக்க முடியாமல் இந்தியாவுக்குரிய அமெரிக்க வரி 27% பங்களாதேசுக்குரிய வரி 37% இலங்கையை விட குறைவாக உள்ளதால் இலங்கையிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யும் அமெரிக்க இறக்குமதியாளர்களின் கண் இனிமேல் இந்தியா மற்றும் பங்களாதேசுக்கு திரும்பும் என்ற கவலைகளும் கொழும்பில் உள்ளன. குறிப்பாக அமெரிக்க சந்தையில் உள்ள தனது இடத்தை பங்களாதேஷ் எடுத்துக்கொள்ளும் என்ற ஒரு அங்கலாய்ப்பு கொழும்பில் உள்ளது. ஏனென்றால் ஜப்பானும் ஆஸ்திரேலியாவும் ஏற்கனவே இலங்கையை விட பங்களாதேஷை குறைந்த வளர்ச்சியடைந்த நாடாக கருதி இலங்கைக்கு வழங்க தயாராக இல்லாத சில பொருளாதார ஆதாயங்களை பங்களாதேஷுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிரித்தானியா வழங்கும் GSP plus வரிச்சலுகைகளில் கூட ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷுக்கும் வித்தியாசங்கள் உள்ளன. ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்படும் இந்த வரி சலுகையானது ஸ்ரீலங்காவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அல்லது பிரித்தானியாவுக்கு மேற்கொள்ளப்படும் ஆடை ஏற்றுமதி துறைக்கு பயன்படுத்தப்படும் துணிகள் சார்க் நாடுகளிலிருந்து வர வேண்டும். அதாவது சீனா போன்ற நாடுகளிலிருந்து ஸ்ரீலங்கா துணிகளை எடுத்து ஆடைகளை உருவாக்கினால் இந்த GSP வரி சலுகை ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து கிட்டாது. மாறாக சார்க் நாட்டு துணிகளை பயன்படுத்தினால் மட்டுமே ஸ்ரீலங்காவுக்கு இந்த வரி விலக்கு கிட்டும் என்பது யதார்த்தமானது. ஆனால் பங்களாதேஷுக்கு ஐரோப்பிய ஒன்றியமோ அல்லது பிரித்தானியாவோ அவ்வாறான உற்பத்தி விதியை வழங்கவில்லை. பங்களாதேஷை பொறுத்தவரை அது எந்த நாட்டின் துணிகளை பயன்படுத்தி ஆடைகளை தனது நாட்டில் உற்பத்தி செய்து கொண்டாலும் அதற்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் இப்போது அமெரிக்க சந்தையிலும் இலங்கைக்கு பங்களாதேஷ் தான் ஆப்பு வைக்க காத்திருப்பது போல தெரிகிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை அது அமெரிக்காவுக்கு சுமார் 3 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஏற்றுமதிகளை செய்கின்றது. குறிப்பாக இலங்கையிலிருந்து மேற்கொள்ளப்படும் தேயிலை ஏற்றுமதியை பொறுத்தவரை ஏனைய நாடுகளுக்கு மேற்கொள்ளப்படும் தேயிலை ஏற்றுமதியுடன் ஒப்பிடும்போது அமெரிக்காவுக்கு மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதியில்தான் அதிக லாபம் கிடைப்பதால் இப்போது அந்த தேயிலைக்கும் அமெரிக்கா அதிக வரியை விதித்திருப்பதால் ஸ்ரீலங்காவின் தேயிலை ஏற்றுமதி லாபம் கணிசமாக குறைவடையும் நிலை உருவாகியுள்ளது. இப்போது டொனால்ட் ட்ரம்பின் கடைக்கண் பார்வைக்கு அனுரகுமார திசாநாயக்கா வழி மேல் விழி வைத்து காத்திருக்கின்றார். ஆனால் வெள்ளை மாளிகை இந்த விடயத்தில் எந்தவித அசுமாத்தியங்களையும் வழங்கிக் கொள்ளவில்லை. இதனால் மாற்று வழிகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தேடிக்கொள்கின்றது. இதனால் இந்திய பெரியனரிடம் அது கையேந்த தலைப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இந்திய பெரியனர் தனது தடையற்ற வணிக ஏற்றுமதிக்கான ஒதுக்கீட்டை இலங்கைக்காக அதிகரிக்க வேண்டும் என AKDRஇன் அரசாங்கமும் கோரிக்கை விடுத்துள்ளது. வரலாற்றின் விந்தைகளைத்தான் பாருங்கள். 87ஆம் ஆண்டில் இதே JVP இந்திய பொருட்களை புறக்கணிக்க கோரி சிங்கள மக்களிடம் அழைப்பு விடுத்தது. கிளர்ச்சி காலத்தில் இந்திய பேருந்துகளை தீக்கிரையாக்கிக் கொண்டது. இந்திய பருப்புக்கும் தடை விதித்தது. சிங்கள பெண்கள் இந்திய சேலைகளை அணிவதை தடை செய்ய வேண்டும் எனவும் அன்றைய காலத்தில் JVP கராராக அறிவுறுத்தி இந்திய வணிக நிலையங்களையும் தீக்கிரையாக்கியிருந்தது. இந்தியாவிலிருந்து திரைப்படங்களை இறக்குமதி செய்தார் என்று ஒரே ஒரு காரணத்துக்காக பிரபல tamil வணிகரான கேஜி எனப்படும் கே குணரட்னத்தையும் பச்சை குருதி படுகொலையை செய்தது. ஆனால் இப்போது அதே ஜேவிபி உள்ளுடன் கொண்ட தேசிய மக்கள் சக்தி இந்திய பெரியனரின் பொருட்களுக்கு கதவுகளை திறக்கிறது. அந்த வகையில் அண்மையில் மோடி மேற்கொண்ட இலங்கை பயணத்துடன் இந்தியாவிலிருந்து மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான விதிகளும் தளர்த்தப்பட்டுள்ளன. இலங்கை தீவில் பயன்படுத்தப்படும் மருந்துகளில் 80% அதிகமான மருந்து பொருட்கள் இறக்குமதி செய்யப்படும் நிலையில், அவ்வாறாக இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளில் 85% இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நிலையில், இப்போது இந்திய மருந்துகளை இறக்குமதி செய்யும் விடயத்தில் AKDR அரசாங்கம் சில தளர்வு நகர்வுகளை எடுத்துள்ளது. ஆனால் இவ்வாறான தளர்வு நகர்வுகள் தமது முன்னைய இந்திய எதிர்ப்பு நிலையை உரசி அதனை எதிர்க்கட்சி முகங்கள் எள்ளலாக விமர்சிப்பதால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளின் விடயத்தில் தாம் நாட்டை காட்டிக் கொடுக்கவில்லை, இந்தியாவுக்கு அடிபணியவில்லை என JVP முகங்கள் விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாத பரப்புரைகளை செய்வதையும் ஸ்ரீலங்காவின் சமகால அரசியல் தளத்தில் தெளிவாகவே காண முடிகிறது.